என்ன பொண்ணு, இந்த பாட்டோட படம் பார்த்திருக்கியா? செம்மையா இருக்கும், செம்மையான லவ் சீனு.
சந்தியா, நான் பார்த்திருக்கேன். விஜய் சூப்பர்ல ஓடும்னு நினைக்கிறேன் முன்னாடி. இப்ப ஓடுதானே தெரியல, ஆனா இந்த படம் அடிக்கடி அதுல விஜய் டிவில விஜய் சூப்பர்ல எல்லாம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும். தெலுங்கு டப்பிங் படம் தானே?
ஆமா ஆமா, நீ பார்த்திருக்கியா? சூப்பரா இருக்கும் அந்த லவ் சீன்லாம். அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த ஹீரோ ஹீரோயின்ஸு பேசிக்காம வீட்டில் அந்த அவங்கள நினைக்கும் போதெல்லாம் கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி இது பண்ணுறதெல்லாம் என்ன அழகா இருக்கும்.
மூஞ்சி உனக்கு வாங்கவள என்ன
இல்லவ சொன்னேன்.
இந்த படம்லாம் நமக்கு பார்த்த ஞாபகமே இல்லை. நம்ம எப்பயும் சின்சான் டோரா இதே பார்த்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு திரியும் டோரிமான்னு.
சோனி, என்ன அவ்வளோ கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்கிய நான் வீட்டுல இல்லாத நேரத்துல? என்ன அம்மா வந்ததும் வராததுமா இவ்வளவு கோவமா இருக்கா? ஒருவேளை நம்ம பாட்டை போட்டு ஆடுறது அம்மா கோவப்படுறாளோ? கொஞ்சம் ரெண்டு பேரும் உள்ள வாங்க.
லட்சு கோவப்படாதீங்க, எதா இருந்தாலும் பொறுமையாக பேசிக்கிட்டுலாம் இருங்க. எங்க அதுக்குள்ளே லட்சு உள்ள போயிருச்சா?
என்ன சித்த, எங்க அம்மா எதுக்கு கோவமா இருக்காவே?
ஒன்றும் இல்லை பிள்ளைகளா, சரி உள்ள வாங்க.
என்ன பொண்ணு, இன்னைக்கு லட்சுமி பெரியம்மா ரொம்ப கோவமா இருந்த மாதிரி இருக்குல்ல, ஏதும் பிரச்சனையா இருக்குமோ?
ஐயோ பூமாரி நீ வேற, நானே பயந்துகிட்டு இருக்கேன். லட்சுமி பெருமா வந்துட்டவனா அப்ப எங்க அம்மாயும் வந்திருப்பாவல. ஐயோ நான் வீட்டில் இல்லைன்னு என்னைய கொல்ல போறாவ பெரு.
இப்ப சந்தியா, எதுக்கு அம்மா நம்ம ரெண்டு பேரையும் உள்ள கூட்டுறா?
எப்ப ஏதாவது திங்கிறதுக்கு சூடாக வாங்கிட்டு வந்திருப்பாளா இருக்கும். இப்போ எல்லாரும் கிடக்காவல்ல, அதான் சூடாடுறதுக்குள்ளே வந்து தின்னுங்களான்னு கோவமாக கூப்பிட்டு போவாளா இருக்கும். வேற ஒன்றும் இருக்காது. பூமாரியும் சின்ன பொண்ணையும் வேணா நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா வாங்கன்னு சொல்லி அனுப்பிடுவோமா?
இல்லையே, அம்மா எப்பயும் இப்படிலாம் வாங்கிட்டு வந்தா சிரிச்சுக்கிட்டு எல்லாரும் வாங்க சாப்பிடலான்னு எல்லாம் உள்ள கூப்பிடுவா. நம்ம ரெண்டு பேரையும் தனியா உள்ள கூப்பிட மாட்டாளே. அம்மா இப்ப கோவமா அப்படி சொல்லிட்டு போறத பார்த்தா ஏதோ ஒண்ணு அம்மா கோவத்துல தான் போயிருக்கான்னு தோணுது எனக்கு.
சீ, அப்படிலாம் இருக்காது.
பெரிய பொண்ணத்தையே கவனிச்சியா? அவியலும் டென்ஷனா தான் உள்ள போனாவே. எல்லாம் சதீசு, அவிய அம்மா கோவமா உள்ள போறத பார்த்தேன்னா நம்மளும் அங்க கடந்து டான்ஸ் ஆடிட்டு நடந்தோம்ல, அதனால அவியல்வ கோவப்பட்டுட்டாவன்னு நினைக்க அவிய அம்மா. ஆம்பளை பயில்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கான்னு சந்தியாக்கா மேலேயும் சோனி மேலேயும் கோவமா இருக்காவன்னு நினைக்க அவிய அம்மா. வாங்கல நம்ம ஓடிடுவோம்.
பெரியம்மா அப்படிலாம் ஒன்றும் நினைக்க மாட்டாவ. நான்லாம் எப்பயுமே இங்க தான் கிடப்பேன்.
நீ கிடந்தா உடனே சொல்ல மாட்டாவல, நாங்களாம் இன்னைக்கு இங்க கிடக்கும்ல, அதனால ஒருவேளை கோவமா இருக்காவல என்னமோ தெரியல. நாங்களும் எப்போ போறோம். ஆமல சதீசு, வாழ போயிருவோம்.
சரி அப்ப நானும் வரேன், வாங்க போவோம். ஆனா பெரியம்மா நம்மளாம் கிடக்கிறதுக்காக கோவமா இருக்க மாட்டாவளா இருக்கும். வேற என்ன பிரச்சனையோ தெரியல. சரி வாங்க நம்ம போலாம்.
அட இந்த வானரங்கள்லாம் இங்க இருந்து போகுதுவே, இதுகளும் வீட்டுல தான் கிடந்தது இவ்வளவு நேரம். எல சதீசு, எங்கடா போற?
சும்மா பயல்களோட நாங்க கோயில் பக்கத்துல
இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கணும் அம்மா சொல்லிட்டேன். சும்மா சோவாரிக்கிட்டு தெரியாத, காலை முறிச்சு விடுவேன் அம்மா. ஏன்னா சின்ன பொண்ணு நீ என்னங்க? நான் உன்னைய வீட்டுல இருக்கணும், வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். நீ எப்ப வந்தங்க?
நான் இப்போ கொஞ்சம் முன்னாடி தாம்மா வந்தேன்.
குமரி வீட்டுக்கு போ, நான் தான் வாரேன். சின்ன பொண்ணு நீ வீட்டுக்கு போலாம், நான் தான் வாரேன். ஆ சரிம்மா, இந்த போறேன்.
ஆ சரிம்மா. புமரி வா, ஓடிடுவோம்.
ஒரு பிள்ளையில ஒரு பேச்சு கேட்க மாட்டேங்குது அம்மா. அட வாங்க, உள்ள போய் லட்சுமி அக்காவை பார்ப்போம். பிள்ளைகள அடிச்சு கிடிச்சு விட போற போது பெரிய பொண்ணு முன்னாடி போனால அவ பாத்துக்கிடுவா. வச்சிருக்க கொலவெறிக்கு அடிச்சு பொழந்துட்டு தான் மறுவேளை பார்க்கும் போல தெரியுது. ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் ஓடியாங்க.
சொல்லலை, அம்மா ஏதோ நமக்கு சூடாக வாங்கிட்டு வந்திருக்கா. அதான் அதை தட்டில் போட்டு இல்லை பாத்திரத்தில் போட்டு இல்லை எதுலையாவது போட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்கு போயிருக்கா. இப்போ கொண்டு வருவா பாரு.
ஆனா எனக்கு என்னமோ என் பச்சி வேற என்னமோ சொல்லுது.
என்ன பாரு, அம்மா பஜ்ஜி தான் வாங்கிட்டு வந்திருப்பா. ஏன்னா நீ வேற போகும்போது பஜ்ஜியோ போண்டாவா வாங்கிட்டு வான்னு சொன்னியா, அதனால அம்மா சூடாக வாங்கிட்டு வந்திருப்பா பாரு. ஒருவேளை நம்ம வீட்டு ஆளுகளுக்கு மட்டை வாங்கிட்டு வந்திருப்பா. அதனால தான் நம்ம ரெண்டு பேரையும் வான்னு உள்ளே கூட்டிட்டு வந்திருக்கா.
இதுதான் உங்க ஊர்ல பச்சி போண்டவாளா? அம்மா இவர் வழக்கமத்தோட வந்து நிக்கா. உங்கள் மனசுல என்னெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிய? ஆ கும்மி எதுக்கு அடிச்சுட்டு அடக்க? பயல்வெல்லாம் கூட்டு வச்சு கூத்தால அடிச்சுட்டு அடக்கிய கூத்து. எப்ப கிறுக்கி உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? எப்பயும் சதீஷ்லாம் வீட்டுக்கு வாரவன் தானே, வேற யாருமா?
ஐயோ லட்சு, பிள்ளைகள அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு தானே போனேன். அர்ஜென்ட்டா ஒண்ணுக்கு வந்துச்சேன்னு கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டேம்மா. அதுக்குள்ள வழக்கமாத்த எடுத்து சாத்திட்டியலாக்கும் பிள்ளைகள.
எனக்கு ஆத்திரமா வருது பெரிய பொண்ணு. என்னை கைய விடு. இன்னைக்கு நான் இவ்வளோ அடிச்சு கைய கால முறிச்சாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். இவ்வளோ கைய கால முறிச்சு கடையில போட்டுட்டேன்னா அவ பாட்டுக்கு கடப்பால்வல்ல.
ஐயோ என்ன ஏதுன்னு பொறுமையா கேட்டுக்கிடலாம் இருங்க.
என்ன ஆச்சுட்டே எங்க அம்மைக்கு கிறுக்கா பிடிச்சிட்டு என்னத்துக்கு வந்தது வராதது இல்லாம வழக்கமா எடுத்து எங்களை இப்படி பூஜை போட்டுக்கிட்டாடாக்கா? ஆமாடா, உங்களை கொல்லாம விட்டுருக்கானு சந்தோஷப்படுங்க. என்ன லட்சுமி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? பிள்ளைகள்கிட்ட உட்கார்ந்து பக்குவமா என்ன ஏதுன்னு தெளிவா கேளு. அதுவ என்ன ஏதுன்னு சொல்லட்டும். அதுவள சொல்ல விடாம போட்டு இப்படி அடிச்சேன்னா அதுவே மிரண்டு போயிடாத.
அம்மா கோவப்படுறத பார்த்தா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைன்னு மட்டும் தெரியுது. ஒருவேளை சரண்னு விஷயம் ஏதோ எங்கள் அம்மைக்கு தெரிய வந்திருக்குமோ? ஐயோ பயமாக இருக்கே. ஒருவேளை அந்த பொம்பளை ஏதோ மாட்டிக்கிட்டி விட்டுருச்சோ என்னன்னு தெரியலையே. கடவுளே, எப்படியாயின்னு என்னைய காப்பாத்து.
லட்சு முத வாங்க, வந்து உட்காருங்க. உட்கார்ந்து பொறுமையா பேசுவோம்.
என்னத்த பொறுமையா பேசுறது? எனக்கு ஆத்திரமா வருது. அவ கண்ட வட்டாலாம் நான் கண்ட கண்ட பியாச்சி வாங்குறதுன்னு என் தலையில எழுதி இருக்கு. எல்லாம் அதுக்கு காரணம் இவ்வளவுதானே. பிள்ளைகள் மட்டுமே காரணம்னு சொல்லாதீங்க லட்சு. பிள்ளைகள் மட்டும் காரணம் கிடையாது. ஐயோ எல்லாரும் எதை பத்தி பேசுறீங்கன்னு தெளிவா சொல்லிட்டு பேசுங்களா. ஒன்னும் புரிய மாட்டேங்குது. தலையும் புரியல, காலும் புரியல, வாலும் புரியல, ஒன்னும் புரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க அந்த பையன்கிட்ட பேச போய் தான் உங்க பிள்ளைகளும் சரி அம்மையும் பேசுறால நம்மளும் பேசலாமேன்னு பேசியிருக்கோம். அதனால அந்த பிள்ளைகளை குறை சொல்லாதீங்க. அதனால தெளிவா உட்கார்ந்து பேசுங்க. பிள்ளைகள்கிட்ட என்ன ஏதுன்னு கேளுங்க, என்ன நடந்துச்சுன்னு. நீங்கள் இவளை கேளுங்கம்மா, எனக்கு கேட்க தெம்பில்ல.
எனக்கு என் மனசுலையும் தெம்பில்ல, உடம்புலையும் தெம்பில்ல. இப்போ எனக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சு போச்சு. சரணும் விஷயம்தான் ஏதோ தெரிய வந்திருக்கு. செத்தேன்.
இங்க பாரு சந்தியா.
ஒன்றும் இல்லக்கா, வருத்தப்படாதீங்க. பிள்ளைகள சும்மா ஃப்ரெண்ட்லியாக தான் பேசியிருக்கோம்.
இங்க பாரு சந்தியா. ஆமா, நம்ம இங்க டூருக்கு போனோம்ல.
ஆமாம் ஆமாம், ஏற்காடு போனோம்.
ஆமா, ஏற்காடு போன இடத்துல என்னடே பண்ணிய?
என்ன பண்ணணும்னா என்னத்தை கேட்குறீங்க, எனக்கு புரியலையே.
என்ன பண்ணணும்? எல்லாரும் தானே போனோம். எல்லாரும் போனோம், சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்துட்டு எல்லாரும் ஒன்றா வந்தோம், அவ்வளோதானே தே. இதை பாரு சோனி, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ கொஞ்சம் அமைதியா இரு. பெரிய பொண்ணு உங்க அக்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, அவ பதில் சொல்லட்டும்.
ஆஹா, அந்த ஃபோட்டோவை பற்றி தான் கேட்காங்கன்னு நினைக்கேன். செத்தேன், இன்னைக்கு எனக்கு சங்கு தான்.
பாரு எப்படி கல்லுளி மங்குனி மாதிரி நிக்கான பாரு, பதில் சொல்லி எல்லாம் பாரு வாய் திறந்து. ஆஹா, சந்தியா வசமா மாட்டிக்கிட்டா போல இருக்கே. எல்லாரும் சந்தியாவை ஃபோக்கஸ் பண்றத பார்த்தா அந்த போட்டோ மேட்டரா தான் இருக்கும். ரமணி அம்மா கிட்ட மாட்டி விட்டுருச்சோ? சவுளி கடைக்கு போன இடத்துல பார்த்துருப்பாங்களோ? இதுக்கு தான் நம்ம அடிஷ்னலாக ஒரு பிளானை போட்டு வச்சிருந்தோமே, நம்மளும் சேர்ந்து ஃபோட்டோலாம் எடுத்தோன்னு. சரி, என்ன விசாரிக்கிறாங்கன்னு முத கவனிப்போம். கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா சந்தியாவை போய் நம்ம காப்பாற்றுவோம். இல்லாட்டின்னா அவளை இன்னைக்கு கொன்று எடுத்துருவாமே.
இல்ல, ஒரு போட்டோ பார்த்தோம், அதுல நீயும் அந்த சரணு பையிலும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்திருக்கியே. ஏற்காடு போன இடத்துல அந்த ஒரு பார்க்குக்கு போனோமே, அங்க எடுத்திருக்கியே ரெண்டு பேரும். எப்ப எடுத்தியே?
ஆகா, அதான் விஷயமா. நான் நினைச்சது சரியா போச்சு.
அது நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் எடுத்தோம்.
சேர்ந்துன்னா யாரெல்லாம்? சேர்ந்துன்னா நாங்க எல்லாம் சேர்ந்துதாங்க, எல்லாருமே எடுத்தோமே.
ஆனா அந்த போட்டோல எல்லாரும்லாம் இல்லையே. சந்தியாலும் சரணு பையிலும் தானே இருந்தவ, ரெண்டு பேரும் தான் இருந்தவ, நீங்களாம் இல்லையே.
அட, என் போன்ல இருக்க அந்த போட்டோ ஏன் இதுல பாருங்க, பாருங்க என் போன்ல இருக்க போட்டோவை. இதுல நாங்க எல்லாம் சேர்ந்து இருக்கோமா? எல்லாம் என்ன சொல்றீங்க காட்டு.
ஆமாக்கா, இந்த போட்டோவில் எல்லாரும் சேர்ந்து தான் இருக்காவ. அப்ப அந்த பொம்பளை காமிச்சதுலயும் ரெண்டு பேர் மட்டும் இருந்தாவல.
நான் சொல்லல பெரிய பொண்ணு, அவ வேணும்னு என் முவ மேல பழிய போடணும்னு இந்த மாதிரி பண்ணியிருக்கா. நான் இனிமே அந்த பையன்கிட்ட சொல்லிடுவேன், என் பிள்ளை பக்கத்துல பேசக்கூடாது, வரக்கூடாது, இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு இனிமே அந்த பையன்கிட்ட சொல்லிடுறேன். நான் அந்த பையன் மூஞ்சி காட்டி தான் இவ்வளவு நாள் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவ அம்மா இந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டால, இனிமே அவன் மோன்ட்ட நான் சொல்லிடுவேனே, உன் அம்மா இந்த மாதிரி என்ன பேசிட்டா, என் மோளையும் பேசிட்டா, அதனால இனிமே நீ என் மோகிட்டையும் பேசாத, இனிமே இந்த பக்கமே வராதுன்னு சொல்லிடுறேன்.
நல்ல வேலை சோனி என்னைய காப்பாத்திட்டா. சோனி இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
யார் என்ன சொன்னாலும் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு. இன்னும் என் மனசுக்கு எதுவும் சரியா படலையே. விடுங்க லட்சு, அவ்வளோதான். நம்ம பிள்ளைய வச்சு நமக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க வருத்தப்படுறீங்க? எனக்கு பயங்கர ஆத்திரமா வந்து போச்சு சரசு. நீங்க தேவையில்லாம போட்டு பிள்ளையெல்லாம் அடிச்சு விட்டியா. அதுக்குள்ள எனக்கு என்ன பண்ணுனே தெரியல, ஆத்திரமா வந்து போச்சு. இங்க வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது இவ இந்த பயிர்களோட கடந்து ஆடிட்டு அடக்கா சோனி. இவளை பார்த்து இன்னும் கோவம் வந்து போச்சு எனக்கு. பயிர்களெல்லாம் வீட்டுல கூட்டு வச்சு ஆடிக்கிட்டு இருக்காளன்னு.
எக்க சதீஷ் தானே, அவன் எப்போ இங்கே தானே கிடப்பான் இதுக்கு முன்னாடி. நீங்கள் அதுக்கெல்லாம் போயிட்டு எதுக்கு கோவப்படுறீங்க?
சதீச சொல்லல, கூட ரெண்டு பயில வந்து கிடந்தானுல்ல, அதை தான் சொல்றேன். அது சதீஷாவின் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்திருப்பான். சரி விடுங்க, நம்ம தான் பொம்பளை பிள்ளைகள பெற்று வச்சுக்கிட்டு வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. எவ என்ன சொல்லுவாளோ என்ன சொல்லுவாளோ நாலு பேரும் நாலு விதமா பேசுவாவளா பேசுவாவளான்னு பயந்து பயந்து கிடந்து பிள்ளைகள வளர்த்துட்டு அடக்கம்.
சரி பிள்ளைகளெல்லாம் போங்க, போய் காப்பி கீப்பி ஏதாவது போட்டு குடிங்க, ஓடுங்க.
ஆமா, உங்க அம்மா எப்படி பேசுறாவே அடிச்சு விட்டாவன்னு ஏதோ நினைச்சு வருத்தப்படாதீங்க, போங்க.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
சோனி நாங்கள் போட்டாவை பார்த்துட்டோம், ரொம்ப நீட்டிக்கிட்டே நிற்காத, போ போ கிளம்பு.
ஆ சரிக்கா.
எனக்கு தெரிஞ்சு அந்த பொம்பளை போட்டாவை கிராப் பண்ணியிருக்கோன்னு நினைக்கிறேன்.
ஆனா அந்த போட்டோ கிராப் பண்ண போட்டமே தெரியல, நல்லா தூரமா நல்லா பெரியதா அந்த பிள்ளை அப்போ அவியலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருக்குமோ என்னமோ தெரியல. ஆமா, போட்டோ எடுக்கும்போது எல்லாரும் ஒன்னா தானே இருந்திருக்காவே, பூமாரிட்டையும் கேட்டா தெரியும். ஆமா நாலு முடி எதுக்கும் கேளுங்க என்ன. லட்சுமி, நான் சொல்றேன்னு நீ என்னைய தப்பா எடுத்துக்கிடாத, இருந்தாலும் உன் முக மேல ஒரு கண்ணு வச்சுக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் பாத்துக்க. என்னதான் ரமணி அப்படி பேசி இருந்தாலும் நம்மளும் நம்ம பிள்ளைகள கவனிக்கிறது நல்லதில்ல. நானும் இன்னைக்கு பேசிட்டு நின்னதை பார்த்தேன். ஆனா எனக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்து பார்த்ததும். வேற நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, சொந்தக்கார பிள்ளைகள தானே பேசினா பேசிட்டு போட்டு கூட படிச்ச பிள்ளைகள தானே நானும் அப்படிதான் நினைச்சு விட்டுட்டேன். இருந்தாலும் எதுக்கும் இப்படி ஒரு பேச்செல்லாம் அடிபட்டுருச்சு, அதனால கொஞ்சம் கவனமா இரு. ஆ சரிக்கா. சரி நான் வாரேன். இப்போ பெரிய பொண்ணு கார்ல தானே இருக்கு பையெல்லாம்?
ஆமாம் மைனி, எல்லார் துணியும் அங்கே தான் இருக்குது.
சரி நான் போகும்போது அப்படியே எடுத்துட்டு போறேன்.
ஆ சரி.
அக்கா நீங்க யாரும் எதுவும் சொன்னாவுன்னு வருத்தப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்குள்ளேயும் பத்திராளி அக்கா இப்ப சொன்ன மாதிரி உள்ள ஒரு எண்ணம் இருக்கு. இருந்தாலும் இவங்கள்ட்ட எப்படி கேட்கன்னு எனக்கு தைரியம் இல்லை. ஒரு பக்கம் ஒன்றும் இருக்காதுன்னு தோணுது, ஒரு பக்கம் இருக்குமோன்னு பயமாவும் இருக்கு. சரி இனிமே ஒரு கண்ணு அவளை நம்ம எல்லாம் கவனிச்சுக்கிடலாம், எதா இருந்தாலும் தெரிஞ்சிரும்ல.
இங்கே பாருங்க லட்சு, சந்தேக கண்ணோட பார்த்தேன்னா எல்லாம் சந்தேகமாக தான் தெரியும். அதனால் நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் எப்படி நினச்சிட்டீங்களன்னு அவள் வருத்தப்படுவா, வேற அது அவள் படிப்பை பாதிக்கும். படிக்க பிள்ளை படிக்கட்டும், அவள் போக்கிலே விடுங்க. ஏதும் தப்பு பண்ண முடியா, எனக்கு நம்பிக்கை இருக்குது.
நீங்களாம் இப்படி சொல்லும்போது கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கு. சரி பார்த்துங்க அக்கா, நாங்க வாரோம். ஆமாக்கா நானும் போயிட்டு வரேன். ஆ சரி போயிட்டு வாங்க.
லட்சு பாய்.
ஆ பெரிய பொண்ணு, இனிமே நம்ம ஃபோக்கஸ் சந்தியா மேலதான் இருக்கணும்.
ஆம்டி உனக்கு சந்தேகமாக இருக்கா?
லைட்டா.
ஏய் சாலினி, சாலினி என்ன பண்ணுறா? தூங்கிட்டாளா? ஏய் சாலினி.
ஆ வா கமலி. ஆ என்னாச்சுடி உனக்கு?
இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா?
ஆ இப்போ பரவாயில்ல, நல்லா தான் இருக்கேன். துணியெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்களா விஜி? விஜய் வீட்டில் எல்லாரும்? ஆமா எல்லாரும் நல்லபடியாக துணி எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அதனால தான் உனக்கு எடுத்த ட்ரெஸ்ஸையும் கொடுத்து விட்டா விஜய், அதனால கொண்டுட்டுங்க வந்தேன்.
உங்கள் அத்தைக்கிட்ட தான் விமல் பேசிகிட்டு இருக்காரு, அந்த துணியை கொடுத்துட்டு உனக்கும் சந்தோஷுக்கும் எடுத்திருக்காங்க.
எனக்கு அங்கே வச்சு கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருந்துட்டு இருந்துச்சு. யாரோ வேற என்னையும் நோட்டம் விட்டுக்கிட்டே இருந்த மாதிரி வேற இருந்தது. அதனால மனசுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருந்தது. அதனால தான் வேற வந்துட்டேன். ஒரு மாதிரி தலைலாம் வலிக்கிற மாதிரி இருந்துச்சா, அதான் வந்துட்டேன். ஏதாவது சொன்னாலா விஜி? இல்லை இல்லை, அவளாம் எதுவும் சொல்லலை. நீ ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தியன்ட்டு தான் உடனே வீட்டுக்கு கூட போகாமல் நேராக அங்கே வந்தோம் ரெண்டு பேரும். இப்போ பரவாயில்ல. நான் கோப்பளையோட ட்ரெஸ் எடுத்து வச்சு பக்கத்துலேயே வச்சிருந்ததுனால எனக்கு என்னமோ கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. அதனால நான் இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்கேன். ஏ, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னடியாச்சு? நீ கடையில் இருக்கும்போது வேணியும் அங்கே தான் இருந்தா கடையில். உன்னையவே கோவமாக பார்த்துக்கிட்டு இருந்தா. அதனால தான் உனக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு தான் நான் உடனே விமலை கூப்பிட்டு அனுப்பி வச்சுட்டேன். இல்லைனா விமலும் அங்கே இருந்தாருன்னா ஏதாவது கண்டிப்பாக பிரச்சனையாகும். கண்டிப்பாக அதுக்கப்புறம் அன்னைக்கு நீ அரைஞ்சது நான் அரைஞ்சது எல்லாம் தெரிய வந்துடும். அப்புறம் விமல் நம்மகிட்ட தான் கோவப்படுவார். அதனால தான் சீக்கிரமாக உன்னைய வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன். அப்படி அவளும் அங்கே தான் இருந்தாளா? அதான் எனக்கு என்னைய யாரோ பார்க்குற மாதிரியே தோணுச்சா? எனக்கு அங்கே வச்சா ஒரு மாதிரியா தோணுச்சு பார்த்துக்க. ஆமாம், ரொம்ப கோவமாக முறைச்சி பார்த்துக்கிட்டே இருந்தா. அப்புறம் நீ கிளம்புனதும் அவளும் கிளம்பிட்டா. அதனால அப்புறம் நாங்கள் ட்ரெஸ் எடுத்துட்டு நாங்களும் அப்புறம் கிளம்பி வந்துட்டோம். நல்ல வேலை விமல் கண்ணில் மட்டும் மாட்டியிருந்தா கண்டிப்பாக பிரச்சனை தான். இப்போ வேற சந்தோஷ் வேற வீட்டில் இல்லாத நேரத்தில் நீயும் உடம்பு சரியில்லாமல் இருக்கேன்னு தான் பார்த்துட்டு போலான்ட்டு சொன்னாங்களா, அதான் நானும் வந்தேன். இல்லை இப்போ பரவாயில்ல, நான் நல்லா இருக்கேன்.
என்றால் காதலின் வலிதான் வலிகளில் பெரிது, அது வாழ்வின்.
என்ன இந்த சந்தியா தனியா உட்கார்ந்து சோக கீதம் வாசிக்கிட்டு இருக்கா? சோக பாடலா ஓடுதே. எப்ப சந்தியா, இந்த படிக்கட்டுல நடக்கும்போது தெரியாம அந்த படிக்கட்டுல எங்கனையா கதவு இடுக்கல எங்கனா இடிச்சுக்கிடுவோம் பாரு. அப்ப சுண்டு வரல ஒரு வலி வரும் பாரு. அந்த வலி உனக்கு தெரியுமா? அனுபவிச்சிருக்கியா?
ஏம்ப ஜோனி திடீர்னு அப்படி வந்து கேட்க?
இல்ல சோகமா பாட்டை போட்டு விட்டுக்கிட்டு இருக்கிறதுலே காதல் வலி தான் பெரிய வலின்னு பாடிக்கிட்டு இருந்தியே, அதுதான், அதுக்கு தான் கேட்கேன். இந்த மாதிரி வலியெல்லாம் அனுபவிச்சிருக்கியா? பல்லு வலி இந்த மாதிரிலாம் உயிர் போற மாதிரி வலிக்குமே, அந்த வலியெல்லாம் பெரிய வலி, இதை விட பெரிய வலியா இருக்கும், அதான் கேட்டேன்.
ஏம்ப இப்படி என்னையும் வெறுப்பு எத்துறா நான் இருக்க நிலமையில?
இங்க பாரு, நீ இப்படி பண்றதை பார்த்தா எனக்கு கோவம் தான் வருது. இப்போ என்ன நடந்துச்சுன்னு இப்படி மூக்கால அழுதுகிட்டு இருக்க இங்க வந்து உட்கார்ந்து தனியா? ஏன் இப்படி தனியாவே உட்கார்ந்துருக்கத பார்த்துட்டு அம்மா இன்னும் தூக்கி போட்டு மிதிச்சு கன்ஃபார்ம் பண்றதுக்கா? உன்னைய பாவம்னு காப்பாத்தி விட்டா நீயே மாட்டிக்கிடுவ போல இருக்க. முதல்ல இந்த அழுவையை நிப்பாட்டு, அம்மா வந்து பார்த்தனா கொன்னு விடுவா, என்னத்துக்கு அழுதுகிட்டு இருக்கான்னு.
ரொம்ப thanks பே சோனி, நீ எனக்கு இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா.
சரி விடு, இதெல்லாம் சாதாரணம், தேவையில்லாம போட்டு நீ அழுதுகிட்டு இருக்காத. இனிமேலாவது கொஞ்சம் கவனமா இருக்க பாரு. இதுக்குதான் முதலே தேவையில்லாம இந்த மாதிரி குழியிலெல்லாம் போய் உழாதன்னு சொன்னது. சரி இப்போ உளுந்துட்ட, இனிமே வெளியே வர போறியா இல்லைன்னா இதே குழிக்குள்ள தான் உளுந்து சாவ போறியான்னு நீ தான் முடிவு பண்ணிக்கிடணும். அது உன் விருப்பம். நீ நம்ம வீட்டு சூழ்நிலையை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். அம்மா அப்பா கிட்ட இதெல்லாம் ஏதோ இன்னைக்கு நடந்ததுல எதுவும் சொல்ல வேண்டாம், வேற அப்பா கோவப்படுவாரு, ஏதாவது பிரச்சனையாகும், அவருக்கு எதுவும் தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாம. அதனால நீ தேவையில்லாம இப்படி இருந்து அழுதுட்டு இருக்காத. அப்பா வர நேரமாயிட்டு வேற நீ சோகமா இருக்கதை பார்த்தேன்னா வேற அவ்வளோதான், வேற என்ன ஏதுன்னு கேட்பாரு, அப்புறம் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியிருக்கும் பாத்துக்க. ஏலா தோசை ஊத்தி வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க.
வா, அம்மா சாப்பிட கூப்பிடுறா, போய் சாப்பிடுவோம்.
எனக்கு வேண்டாம் சோனி, நீ போய் சாப்பிடு.
சொன்ன கேளு, ஒழுங்கா வந்துரு. நீயே தேவையில்லாத பிரச்சனையை பெருசுபடுத்தாத. எப்பயும் போல நார்மலா இருக்க ட்ரை பண்ணு. எல்லாம் சரியாயிரும். வா போவோம்.
எனக்கு ஒரு மாதிரியா கஷ்டமாக இருக்குது சோனி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா போய் சாப்பிடலாம். காலையிலே தூங்கி எழுந்தா எல்லாம் சரியாயிரும். நீ அதே போட்டு யோசிச்சுட்டு இருக்காத. நாளைக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு கோயிலுக்கு போகணுமா, நல்லா ஜாலியாக போகலாம். கன்னியாகுமரியெல்லாம் சுற்றி பார்க்கலாம். வா வா, சகஜமா இருக்க பாரு. வா வா, சாப்பிடுவோம்.
நீ போ சோனி, நான் வாரேன்.
வாரேன் வாரேன்னு மறுபடியும் இங்கே இருந்துட்டு இருக்க கூடாது. அப்புறம் நான் கடுப்பாயிருவேன் பார்த்துக்க.
இல்லை இல்லை, சாப்பிட இப்போ வந்துடுவேன். நான் அந்த வாரேன், கை கால் மூஞ்சி கழுவிட்டு வரேன். வேற அம்மா என் மூஞ்ச பார்த்தா கண்டுபிடிச்சிருவா அழுதுருக்கேன்னு.
ம் சரி, அப்போ சீக்கிரம் வா, நான் போறேன். எல்லாம் சோனி, சந்தியா எங்க போனீங்களா சாப்பிடாம? நான் வந்துட்டேம்மா.
நம்ம சோனியை சின்ன பிள்ளைன்னு நினச்சிட்டோம், எவ்வளோ பொறுப்பாக இருக்கா.